தர்பை புல் பாய்கள் தயாரிக்கும் பணியை சேலத்தைச் சேர்ந்த நெசவாளர் ஒருவர் மேற்கொண்டு வருகின்றார். பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்ற தர்பை புல் பாய்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
சேலம் கருங்கல்பட்டியைச் சேர்ந்த நெசவாளர் சுந்தரம் செய்து வருவது பட்டு வேஷ்டியோ பட்டு சேலையோ அல்ல. கோவில் கலசங்களின் உள்ளே பயன்படுத்தப்படும் தர்ப்பை புற்களை கொண்டு தர்ப்பை பாய்களை தயார் செய்து வருகிறார். இயற்கை ஆர்வலரான இவர் திருச்சி, வேலூர் மற்றும் குற்றாலம் ஆகிய பகுதிகளில் கிடைக்கும் தர்ப்பை புற்களை கொண்டு கையினால் பின்னப்பட்ட தர்ப்பை புல் பாய்கள், தியான இருக்கை ஆகியவற்றை செய்து வருகிறார்.
இயற்கை பொருள்கள் மேலே ரொம்ப விருப்பங்க. இயற்கையோட மனிதன் ஒன்றி வாழ்ந்தால் 100 ஆண்டு காலம் வாழலாங்கிறதுங்க. அதுக்காக இந்த தர்பை புல் இது நல்லா ஒரு வைப்ரேஷன் நிறைஞ்சதுங்க. அதில் வந்து பாய்கள் தயார் பண்ணுறாங்க. அதில் உட்காந்தும் போது நமக்கு வந்து மன ஒருநிலைப்பாடு ஏற்படுதுங்க. நமக்கு அப்பாற்பட்ட சக்தியை இழுக்க முடியுதுங்க. அதனால் அது நான் தயார் பண்ணுறேங்க. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குங்க.
நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் நடத்தப்படும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சிகளில் கலந்து கொண்டு விற்பனை செய்து வருவதாகவும் அவர் கூறுகிறார். அண்மை காலங்களில் தர்ப்பை பாய்கள் மக்களிடையே வரவேற்பை பெற்று வருவதாகவும் அவர் கூறுகிறார்.
இந்தியா அளவுக்கு கணக்கு எடுத்துட்டாங்க. வட இந்தியாவில் காசியில் சில பேர் கோரையில் தான் செய்கிறாங்க. அங்கேயும் தர்பப்புல் செய்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்குங்க. தென்னிந்திய அளவில் நான் ஒரு ஆள் தாங்க பண்ணுறேங்க. அதனால் மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்குங்க. அரசும் வந்து எங்களுக்கு நல்லா ஊக்குவிப்பு பண்ணுதுங்க. அது மூலமாக வந்து இந்தியா முழுக்க ஹேண்டிகிராஃப்ட் எக்ஸிபிஷனுங்கும் போது எங்களை கூப்பிடுதுங்க.
தர்ப்பை புல் பாய் விலை மற்ற பாய்களை விட 4 மடங்கு அதிகமாக இருந்தாலும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இதனை விரும்பி வாங்கி வருகின்றனர்.
2 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. 2 வருஷத்தில் நம்ம ஒரு வேலை செய்யும்போதும் அதை போட்டு உட்காருதுங்க. அந்த உட்காரும்போது நம்ம என்ன அது அந்த வேலை என்ன இது ஒர்க்கில் இருக்குது, அதே மாதிரி நம்ம சிந்தனையெல்லாம் அங்கே போயிடும், வேறு சிந்தனை வராதுங்க. அது மாதிரி அது அனுகூலம் இருக்குது.
அப்போது காலைல எந்திரிச்சோடனே ஒரு 5 நிமிஷம் இந்த தர்பைப்புல் பாயில் போட்டு உட்காந்து பத்மாசனத்தில் உட்காந்து படிக்கணும் படிக்கணும்னு மனசுக்குள்ளே அமைதியாக சொல்லிப்பேன். ஸோ மார்னிங் படிக்கிறனால, மார்னிங் டைம்ங்கிறனால சுற்றி சவுண்ட் எதுவும் இருக்காது. ஸோ அமைதியாக இருக்கிற இடத்துல உட்காந்து இது பண்ணுவேன். அப்படி சொன்னால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். படிக்கிறப்போ நல்லா எனர்ஜெட்டிக்காக படிக்க முடியும். ஸோ மறக்கவும் மறக்காது. மெமரி பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஒரு நமக்கே ஒரு ஃபீல் வரும். ஸோ நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தால் நம்ம நல்லா படிக்கலாம்.
தர்ப்பை புல் பாய் போன்றவற்றை பயன்படுத்துவதால் உடலுக்கு ஆரோக்கியமும் ஒரு குடிசை தொழிலுக்கு ஆதரவளிக்கவும் வாய்ப்பு கிடைக்கிறது. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News7 Tamil, Salem.